விநாயகப் பெருமானின் இரண்டு தந்தங்களில் ஒரு தந்தம் உடைந்திருப்பதை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். விநாயகர் ஒரு தந்தம் உடைந்திருப்பதனால் ஏகதந்தா விநாயகர் என்றழைக்கப்படுகிறார். ஏகதந்தா என்றால் ஒற்றை தந்தம் என்று அர்த்தம். இந்த ஏகதந்தா அவதாரத்தைப் பற்றி பல புராணக் கதைகள் சொல்லப்படுகின்றன. அதில் ஒரு புராணக் கதையை பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. மகாரிஷி வேத விநாயகரை மகாபாரதக் கதையை எழுதக் கோரினார்கள் தேவர்கள். மிகவும் பண்டிதரான ஒருவர்தான் தான் சொல்வதைக் கேட்டு புரிந்து கொண்டு பிழையின்றி எழுத வேண்டும் என்று நினைத்தார் வியாசர். அதற்காக சிவபெருமானை வேண்டி விநாயகரை எழுதிக் கொடுக்க கேட்குமாறு கூறினார். விநாயகர் அறிவு கூர்மைக்கு முதன்மையானவர் என்பதால் வியாசரும் விநாயகரிடம் உதவி கேட்டார். வியாசரின் வேண்டுகோளுக்கு ஒத்துக்கொண்ட விநாயகர் ஒரு நிபந்தனை விதித்தார். வியாசர் எக்காரணத்தைக் கொண்டும் நிறுத்தாமல் தொடர்ந்து முழு கதையையும் கூற வேண்டும் என்றும், அப்படி சொல்வதை நிறுத்திவிட்டால் தானும் எழுதுவதை நிறுத்திவிட நேரிடும் என்றும், அப்படியேதான் ஒரு வேளை எழுதுவதை நிறுத்திவிட்டால் பிறகு வியாசர் எழுத வேறொருவரைத்தான் தேட வேண்டும் என்றும் கூறினார். இந்த நிபந்தனைக்கு சற்றும் யோசிக்காமல் சம்மதம் தெரிவித்தார் வியாசர். சரளமாக வியாசர்தான் ஒத்துக்கொண்டபடி நிறுத்தாமல் மகாபாரத கதையின் பாகங்களை சொல்லச் சொல்ல விநாயகரும் தொடர்ந்து வேகமாக எழுதினார். எழுதுவதற்கு முன்பு வியாசர் விநாயகரிடம்தான் கூறும் ஒவ்வொரு பாடலையும் அதன் முழு பொருளை புரிந்து கொண்ட பின்பே எழுத வேண்டும் என்று கூறினார். விநாயகரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். வியாசர் கூறி முடிக்கும் முன்பாகவே விநாயகர் அதன் பொருள் புரிந்து வேகமாக எழுதிக் கொண்டிருந்தார். அப்படி எழுதும்போது அவருடைய எழுத்தாணி உடைந்துவிட்டது. வேறு எழுத்தாணி தேட அவகாசம் இன்றியும் தான் போட்ட நிபந்தனையை தானே மீறக்கூடாது என்று நினைத்த விநாயகர் தன் இடது தந்தத்தை உடைத்து அதனைக் கொண்டு எழுதி முடித்தார் விநாயகர். இதனாலேயே விநாயகருக்கு ஏகதந்தா என்ற பெயர் வழங்கப்பட்டது. இதுபோன்றும் விநாயகரின் ஒற்றை தந்தம் இழந்ததுக்கு கதை கூறப்படுகிறது. இந்த காணொளியை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. மற்றொரு காணொளியில் சந்திப்போம். Good bye.